தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் சேலத்தில் இருக்கிற muthumalai murugan கோயிலுக்கு தான் போக போகிறோம். இந்த muthumalai murugan கோயிலுக்கு ரொம்ப நாளாக போகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். பஸ்ஸில் போயிருந்தால் தர்மபுரியிலேருந்து சேலம் போய் சேலத்திலேருந்து muthumalai murugan கோயிலுக்கு போயிருக்கணும். காரில் போனதுனால நாங்கள் இன்னொரு கோயிலையும் பார்க்க முடிஞ்சது. நாங்கள் எந்த வழியில் போனோம்னா தர்மபுரியிலேருந்து நல்லம்பள்ளி வந்து அங்கேருந்து லெஃப்ட்டு திரும்பி முத்தம்பட்டி வந்து ஆஞ்சநேயர் கோயிலையும் பார்த்துட்டு அங்கேருந்து பொம்மிடி வந்து பொம்மிடியிலேருந்து பாப்பிரெட்டிப்பட்டி வந்து அங்கேருந்து அயோத்தியாப்பட்டினம், அயோத்தியாப்பட்டினத்தில் இருக்கிற என்ஹெச்சில் வந்து muthumalai murugan கோயிலுக்கு வந்து சேர்ந்துட்டோம். முதல்ல தர்மபுரியிலேருந்து நல்லம்பள்ளி வந்தோம். காஷ்மீர் டு கன்னியாகுமரி போகிற என்ஹெச்சில் ஜாயின் பண்ணிட்டோம். இந்த என்ஹெச்லேயே கொஞ்சம் தூரம் போனால் லெஃப்டில் பாருங்கள், பாகல்பட்டி பொம்மிடி அப்படின்னு போர்டு இருக்கா, இந்த லெஃப்டில் தான் திரும்பணும்.
இங்கே என்ன அழகான ஒரு புளிய மரம் இருந்துச்சு, அதை வெட்டி சாய்ச்சிட்டாங்க. ரோடை விரிவாக்கம் பண்ணுறேன் ரோடை விரிவாக்கம் பண்ணுறேன்னு இந்த அந்த ரோடோட அழகே கெடுத்துட்டாங்க, மரங்களை வெட்டிட்டாங்க. இதெல்லாம் இந்த கவர்மெண்ட்ல எல்லாம் யாராவது யோசிப்பாங்களா யோசிக்க மாட்டாங்களான்னு தெரியல. என்னடா ஒரு மரத்தை வெட்டுறோமே, அது ரொம்ப பாரம்பரியமாக ரொம்ப காலமாக இருந்த மரமாச்சு. என்ன ஒரு அழகான மலைகள் சூழ்ந்த ஒரு ரோடு. இந்த மலைகளை நோக்கி ஒரு பாதை போகுது, நம்ம அதில் அப்படியே பயணிக்கிறோம். ஒரு அற்புதமான காலை நே நேர ஒரு சூழலை நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம்.
இந்த வழியில் போனால் ஹிந்துஸ்தான் பெட்ரோலியம் கார்ப்பரேஷன் வரும். அதை தாண்டியும் போயிட்டே இருக்கணும்.
வளைச்சி ஒரு ஜிகி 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 ஜிகி.
இந்த வழி மலைகளுக்கு நடுவில் போகும். அதுவும் சில நாட்களாக மழை வந்ததுனால எல்லா இடமும் பாருங்கள் நல்லா பசுமையாக இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. வலது பக்கம் சேலம் பெங்களூர் ரயில்வே ட்ராக் தெரியுது பாருங்கள். ஓட தண்ணியில் மீன் பிடிச்சிட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், நாட்டு மாடெல்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. நேற்று மழை வந்தது,
இந்த மாதிரி ஆ இருட்டாக இருக்கு பாரு, பார்க்க எவ்வளோ அழகாக இருக்கு பாரு.
மேலே ட்ரெயின் ரோடு இருக்குது.
ஏய் ஓனான்னு ஓடிடு.
இந்த மரத்தை நல்லா பார்த்துக்கோங்க. இதுதான் பெரிய வேலையை பார்த்து விட்டுட்டு போயிடுச்சு.
இங்கே ஓரங்கட்டிடலாமா காரை?
இந்த அழகான ரோட்டில் அப்படியே ட்ராவல் பண்ணி கொஞ்ச நேரத்தில் கோயிலுக்கு வந்து சேர்ந்துட்டோம். ஓட தண்ணியை வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தோம். திடீர்னு பெரிய சத்தம் கேட்டது. திரும்பி பார்த்தா இவ்வளவு பெரிய மரக்கிளை ஒன்று ஒடிஞ்சு வந்து எங்கள் கார் மேலே விழுந்துருச்சு. அதுக்கப்புறமா காரை இந்த பக்கம் எடுத்து நிறுத்திட்டோம்.
என்ன போய் கிடக்குது?
எவ்வளோ பெரிய கிளைன்னு பாருங்கள். எங்கள் கார் மேலேயே விழுறதுக்கு இத்தனை நாளாக காத்துக்கிட்டு இருந்திருக்கு. ஒரு மூணு நிமிஷம் முன்னாடி விழுந்திருந்தா எங்கள் மேலே விழுந்திருக்கும்.
தத்துல்யம் ராமநாம வரானனே. ஜெய் ஸ்ரீராம். இது வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டம், தருமபுரி வட்டம் வே முத்தம்பட்டி ஆஞ்சநேயர் திருக்கோயில். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையான ஆஞ்சநேயர் கோயில். இந்த சுவாமி பார்த்தீங்கன்னா பெரிய மலையில் செதுக்கியிருக்கிறாங்க. சுமார் ஒரு பத்து அடிக்கு செதுக்கியிருக்கிறாங்க. இந்த ஆஞ்சநேயர் வந்து தெற்கு முகம் பார்க்குறாரு. ஆஞ்சநேயர் தெற்க பார்க்குறது வந்து இலங்கையை பார்க்குறதா சொல்லுவாங்க. இலங்கையை பார்க்குறது வந்து ரொம்ப விசேஷம். அந்த மாதிரி பாறையில் செதுக்கப்பட்ட ஆஞ்சநேயர்கள் எங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு முகமாக இருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நேர்முகமாக இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஆஞ்சநேயர் கோயில் காட்டில் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. காட்டில் ஒரு சின்ன நதியோரம் ஓடையோரம் இருக்கிறாரு. ரொம்ப விசேஷமான கோயில். என்ன வேண்டுதல் வச்சுட்டு போனாலும் நிறைவேறுங்க. நிறைய பக்தர்கள் வராங்க. சனிக்கிழமையில சிறப்பு பூஜைகள் நடைபெறுகிறது. மற்றபடி மாதத்தில் அமாவாசை பௌர்ணமி நாட்கள்லையும் சிறப்பு பூஜை நடக்குது. வருஷ பூஜைன்னு பார்த்தீங்கன்னா ஆடி பதினெட்டு, அனுமன் ஜெயந்தி, ஸ்ரீராம நவமி, தமிழ் வருஷ பிறப்பு, இந்த நாட்கள்லையும் ஜனங்க வந்து நிறைய வருவாங்க.
அதுக்கப்புறம் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். போகிற வழியில் சில செக் டேம்லாம் இருக்குது.
அப்படியே ரோட்டுக்கு வந்துடும். ஆன் பண்ணு.
இந்த கார் மேல ஒளிஞ்சு அந்த ஒரு மரம்.
கார் ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு. ஐயோ ஜன்னல் என்ன திறந்த குரங்கு வந்து உள்ள வந்து தூக்கிட்டு போயிடும்.
ஜன்னல் திறந்து.
ஆலாண்டி
போகிற வழி எல்லாமே மலைகள் தான் இருக்குது.
ம்
நாகலாம்மன் கோம்பை.
இதுதான் கொஞ்சம் அப்படியே ஹியூமிடாக இருக்குது.
அங்கங்கே செக் டேம் பாரு.
ரைட்டில் திருப்ப. இல்லை, இதெல்லாம் கொஞ்சம் சுத்தமாக வச்சுக்கிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். வரவங்க போகிறவங்க தான் அழுக்கு பண்ணிடுவாங்க. அத்திமரத்தூர்.
ஏற்காடோட பின்பக்கம் இது.
ம்.
முத்தம்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியை தாண்டி போய்கிட்டு இருக்கோம். இதுதான் ஏற்காடு மலையோட பின்பக்கம். இப்போ பொம்மிடியை நோக்கி போய்கிட்டு இருக்கோம்.
ரயில்வே பாலத்துக்கு கீழே போகணும். அதை தாண்டி வந்தால் பொம்மிடி ரயில்வே ஸ்டேஷன். போர்டை பாருங்கள். இங்கேருந்து நேராக போனால் தருமபுரிக்கு முப்பத்தி மூணு கிலோமீட்டர். அப்படியே வலது பக்கம் திரும்பினா பாப்பிரெட்டிப்பட்டிக்கு பதினாறு கிலோமீட்டர். இந்த ஊர் பேர் பி துறிஞ்சிப்பட்டி. இதுக்கு மேலே இருக்கிற ரோடு எல்லாத்தையும் பாருங்கள். ரெண்டு பக்கமும் மரங்களால் நிறைஞ்சிருக்கும். இந்த மாதிரி ரோட்டை இதுக்கு மேலே பார்க்க முடியுமா அப்படின்னு தெரியல. இப்போவே பார்த்து என்ஜாய் பண்ணிக்கணும். ஏன்னா ரோடை எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன் அப்படின்ற பேரில் இந்த மரங்களெல்லாம் வெட்டப்படுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. உண்மையிலேயே இந்த மரங்கள்லாம் வெட்டப்பட்டால் நான் ரொம்ப கவலைப்படுவேன். இப்போ பாப்பிரெட்டிப்பட்டியை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். இந்த ஊர் பேர் பயர்நத்தம். பயர்நத்தம் தாண்டி வந்துக்கிட்டே இருந்தால் அடுத்தது வெங்கட சமுத்திரத்துக்கு வந்து சேர்ந்துருக்கோம். இங்கே என்ன இவ்வளோ கூட்டமாக இருக்குது, திருவிழா ஏதாவது நடக்குதா அப்படின்னு நினச்சிக்காதீங்க. விவசாயம் பண்ணுற பூமியில் இந்த கடை எவ்வளோ ஃபேமஸாக இருக்குன்னு மட்டும் பாருங்கள். வலது பக்கம் அரசு உயர்நிலை பள்ளி இருக்குது. இந்த ஸ்கூலை தாண்டி வலப்பக்கமாக ஒரு ரோடு பிரியும். அதில் போனீங்கன்னா வாணியாறு டேம் இருக்கும். அது தருமபுரியில் இருக்கிற பெரிய டேமில் அதுவும் ஒன்று. இப்போது பாப்பிரெட்டிப்பட்டிக்கே வந்து சேர்ந்துட்டோம். இதை தாண்டி போனால் சாமியபுரம் கூட்டு ரோடு தான் வரும். அதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கோம்.
வழியெல்லாம் நிறைய பாக்குத்தோப்பு இருக்குது. இப்போ ஒரு வழியாக சாமியாபுரம் கூட்டோடு வந்தாச்சு. இங்கேருந்து லெஃப்டில் போனால் அரூருக்கு போகலாம். ரைட்டில் திரும்பினீங்கன்னா முப்பத்தெட்டு கிலோமீட்டரில் சேலம் இருக்குது. இப்போது குமரக்கோட்டம் தாண்டி போய்கிட்டு இருக்கோம். இந்த ரோடு எவ்வளோ அழகாக இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இப்போது மஞ்சவாடி ஊருக்கு தான் வந்திருக்கோம். இங்கே இருக்கிற கணவாய்க்கு பேர் தான் மஞ்சவாடி கணவாய். இந்த அழகை என்னன்னு சொல்ல, அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இந்த ரோட்டில் ஒரு முறையாவது நீங்கள் ட்ராவல் பண்ணி பார்த்துருங்க. அடர்த்தியான காட்டுக்குள்ளே போய்கிட்டு இருக்கோம். காட்டை தாண்டி இப்போது ஆச்சாங்குட்டப்பட்டி ஊருக்கு வந்திருக்கோம். ரெண்டு பக்கமும் பசுமையான மரங்களால் நிறைந்து இருக்குது. அழகாக இருக்குல்ல? இந்த ஊர் பேர் கோமாளி வட்டம். இப்போது அயோத்தியாப்பட்டினம் நோக்கி போய்கிட்டு இருக்கோம். அயோத்தியாப்பட்டினத்தில் இருக்கிற என்ஹெச்சுக்கு வந்து சேர்ந்துட்டோம். இந்த ரோட்டில் நேராக போனால் ஆத்தூர் வாழப்பாடி வரும். அதே என்ஹெச்சில் போய்கிட்டே இருந்தால் muthumalai murugan கோயில் வந்துடும். வெளியே இருக்கிற ஆர்ச் இது. நேராக பார்த்தாலே Murugan தெரிகிறாரு. காருக்கு என்ட்ரி ஃபீஸை கட்டிட்டு உள்ளே போக ஆரம்பிச்சிட்டோம். இன்றைக்கி சண்டேங்கிறதுனால நிறைய கூட்டம் வந்திருந்தாங்க. உண்மையிலேயே ரொம்ப அழகாக கட்டியிருக்காங்க.
எல்லாரும் வாங்க, உங்க அத்தையும் நீ அண்ணாண்ட வந்துருந்தாங்க.
இந்த மாதிரி ஒரு லேட் அங்கிருந்து.
கோயிலை சுற்றி நிறைய கடைகள் இருக்குது.
கையிலே அப்படியே வச்சுருங்க சார்.
இன்றைக்கி சண்டேங்கிறதுனால நிறைய பேர் வந்திருந்தாங்க.
சுபலி முல்லை பூவே.
ஐயா, எத்தனை பேக்கெட் வேணாலும் எடுத்துக்கோங்க, காசு கொடுத்துருங்க.
இந்த மலையை கவனிங்க, இது நிஜமாவே Murugan படுத்திருக்கிற மாதிரி இருக்குல்ல. கோயிலுக்கு பின்னாடியே ஒரு மலை இருக்குது. அந்த மலை மேலேயும் ஒரு சந்நிதி இருக்குது. அந்த மலை மேலேருந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. கொஞ்சம் தூரத்தில் இன்னொரு மலை கோயில் இருக்குது பாருங்கள். இது என்ன கோயில்னு தெரிஞ்சால் கமெண்ட்டில் ஞாபகமாக சொல்லுங்கள். நான் மலேசியாவில் இருக்கிற Murugan கோயிலுக்கு கூட போயிருக்கேன். அந்த சிலை வந்து முழுசுமே தங்க கலரில் இருக்கும். இந்த சிலை ரொம்ப கலர்ஃபுல்லாக செஞ்சுருக்காங்க. ரெண்டுமே ரொம்ப அழகாக இருக்குது. Murugan என்றாலே அழகுதானே. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு எந்த இடத்துக்கெலாம் போகலாம் அப்படின்னு நீங்களும் ஒரு சஜஷன் கொடுங்க. அங்கேயும் நான் போக ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.